ஆரம்பிக்கிறேன். திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ தீவினைகள் போய் அகல அடியவர்கட்கு என்றும் அருள் நடந்து இவ்வேழ் உலகத்தவர் பணிய வானோர் அமர்ந்து ஏத்த இருந்த இடம் பெரும்புகழ் வேதியர் வாழ்தரும் இடங்கள் மலர்கள் மிகு கைதைகள் செங்கழு நீர் தாமரைகள் தடங்கள் தோறும் இடங்கள் தோறும் திகழ அருவிடங்கள் பொழில் தழுவி எழில் தகழும் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. திருமடந்தை மண்மடந்தை இருபாலும் திகழ தீவினைகள் போய் அகல அடியவர்கட்கு என்றும் அருள் நடந்து இவ்வேழ் உலகத்தவர் பணிய வானோர் அமர்ந்து ஏத்த இருந்த இடம் பெரும்புகழ் வேதியர் வாழ்தரும் இடங்கள் மலர்கள் மிகு கைதைகள் செங்கல் நீர் தாமரைகள் தடந்தோறும் இடங்கள் தோறும் திகழ அருவிடங்கள் பொழில் தழுவி எழில் திகழும் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வென்றி மிகு நரகன் உரமது அழிய விசுறும் விரலாழி தடக்கையன் விண்ணவர்கட்கு அன்று குன்று கொடு குறை கடலை கடைந்து அமுதம் அளிக்கும் குருமணி என்னார் அமுதம் குலவி உரை கோவில் என்றும் மிக பெருஞ்செல்வத்து எழில் விளங்கு மறையோர் ஏழிசையும் கேள்விகளும் இயன்ற பெருங்குணத்தோர் அன்று உலகம் படைத்தவனை அனையவர்கள் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. உம்பரும் இவ்வேழ் உலகம் ஏழ் கடலும் எல்லாம் உண்டபிரான் அண்டர்கள் முன் கண்டு மகிழ்வெய்த கும்பமிகு மத யானை மறுப்பொசித்து கஞ்சன் குஞ்சு பிடித்து அடித்த பிரான் கோவில் மருங்கெங்கும் பைம்பொன்னொடு வெண்முத்தம் பல புன்னை காட்ட பலங்கனிகள் தேன் காட்ட படவர பேர் அல்குல் அம்பனைய கண்மடவார் மகிழ்வெய்து நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. ஓடாத வாழ்நரியின் உருவமது கொண்டு அன்று உலப்பில் மிகு பெருபரத்த இரணியனைப் பற்றி பாடாத வள்ளுயிரால் பிளந்து அவன் தன் மகனுக்கு அருள் செய்தான் வாழும் இடம் மல்லிகை செங்கழு நீர் சேடேறு செழுங்கமுகம் பாளை செம்பகங்கள் மணம்தாரும் வன்பொழிலினூடே ஆடேர் வயலாலை புகை கமழும் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கண்டவர் தம் மனம் மகிழ மாவலி தன் வேள்விக்கு அளவின் மிகு சிறு குரலாய் மூவடி என்று இறந்திட்டு அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம் வளங்கொள் பொழில் அயலே. அடமுறும் முழவொலியும் வண்டினங்கள் ஒலியும் அருமறையின் ஒலியும் மணவார் சிலம்பின் ஒலியும் அண்டமுறு மலை கடலின் ஒலி திகழும் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வாழ்நெடுங்கண் மலர் கூந்தல் மைதிலிக்கா இலங்கை மன்னன் முடி ஒருவதும் தோள் இருபதும் போய் உதிர தாழ் நெடுந்தின் சிலை வளைத்த தயரதன் சேய் எந்தன் தனிச்சரண் வானவர்க்கு அரசு கருதும் இடம் தடமார் சேனிடங்கொள் மலர்கமலம் சேல்கயல்கள் வாழை சென்னலோடும் அடுத்து அறிய உதிர்ந்த செழுமுத்தம் வாழ்நெடுங்கண் கடைசியர்கள் வாரும் மணி நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. தீமனத்தான் கஞ்சனது வஞ்சனையில் திரியும் தேனுகனும் பூதனை தன் ஆறுயிரும் செகுத்தான் காமனைத்தான் பயந்த கருமேனி உடையம்மான் கருதுமிடம் பொருது புனல் துறை துறை முத்து உந்தி நாமனத்தால் மந்திரங்கள் நால் வேதம் ஐந்து வேள்வியோடு ஆரங்கம் நவின்று கலை பயின்று அங்கு ஆமனத்து மறையவர்கள் பயிலும் அணி நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கன்றதனால் விளவறிந்து கனியுதிர்த்த காளை காமரு சீர் முகில் வண்ணன் காலிகள் புன்காப்பான் குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவும் இடம் கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள் தூமறையோர் தொக்கு ஈண்டி தொழுதியோடு பயலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு அங்கு அழிமுறலும் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. வஞ்சனையால் வந்தவள் தன் உயிருண்டு வாய்த்த தயிருண்டு வெண்ணெய் அமுதுண்டு வலிமிக்க கஞ்சன் உயிரது உண்டு இவ்வுலகுண்ட காளை கருதுமிடம் காவிரி சந்து அயில் கனகம் உந்தி மஞ்சுளவும் பொழிலூடும் வயலூடும் வந்து வளம் கொடுப்ப மாமரையோர் மாமலர்கள் தூவி அஞ்சலித்து அங்கு ஹரிசரண் என்று இறைஞ்சும் மணிநாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சென்று சினவிட ஏழும் பட அடர்த்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்து உகந்த திருமால் தன் கோவில் அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர் தன் கோமான் கலிகன்றி ஒலிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்கட்கு உத்தமராய் உம்பரும் ஆவார்களே. சென்று இனவிடை ஏழும் பட அடர்த்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்து உகந்த திருமால் தன் கோவில் அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்த்தம் கோமான் கலிகன்றி புரிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்க்கு உத்தமராய் உம்பரும் ஆவர்களே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.